அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கீங்க. இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, மகளிருக்கான நிகழ்ச்சி. அதுக்கு இவ்வளவு நண்பர்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பாரத் மாதா கி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மகளிர் அணியின் ஆர்ப்பாட்டம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பெண் பிள்ளைகள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கயவர்கள் மீது நடவடிக்கை எடு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கேடு கெட்ட திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஐந்து ஆண்டு ஆட்சியிலே அழுகுரல் மட்டும் மிச்சமா? பெண்கள் என்றால் துச்சமா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, காவல்துறையை நடவடிக்கை எடு. அடாது மழையிலும் இங்கு மகளிர் அணி சார்பாக கோவையில் நடைபெற்ற பெண் பாலியல் சீண்டலுக்கு எதிர்ப்பான ஆர்ப்பாட்டம் அடாது மழையிலும் இந்த திமுக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாரும் கலைய வேண்டாம். சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து அவர் இரண்டு நிமிடம் பேசி.
எப்பயுமே வந்து நம்மளோட பாரத அன்னையையும் ஒரு பெரிய சக்தியாக, பெண்களை பெரிய சக்தியாக, நதிகளை நம்ம சக்தியாக, பெண்ணாக, இந்த மழை மழை வந்து ஒரு சக்தி, பெண் சக்தியாக, இந்த மாதிரி பல்வேறு பெண் சக்திகளை நம்ம போற போற்றிக் கொண்டிருக்கிறோம் இந்த பாரத நாட்டுல. மழைக்கே, அன்னை மழைக்கே வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள், தினந்தோறும் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை தாங்க முடியாம அவளே இப்ப கண்ணீர் விட்டுட்டு இருக்கா. ஒவ்வொரு பெண்ணுக்கும் நியாயம் வேணும்னு இந்த கண்ணீரை விட்டுட்டு இருக்கான்னு தான் நாங்க பாக்குறோம்.
நம்ம எல்லாரும் பாரத் மாதா கி ஜெய், பாரத அன்னையின் புகழ் ஓங்குகன்னு நம்ம பாரத தாயை சக்தியாக நம்ம போற்றக்கூடிய இடத்துல இப்ப தினம்தோறும் பாரதத்துல இருக்கக்கூடிய பெண்கள் சடலமாக இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மளால பார்க்க முடியுது. டெல்லியில ஒரு நிர்பயா கேஸ், அது பஸ்ல அரங்கேறியது. அந்த பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை. அதே மாதிரி இங்க கோவையில நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை ஒரு கார்ல அரங்கேறி இருக்கு. இது எப்படிப்பட்ட ஒரு வயித்தெரிச்சல் தெரியுமா? ஒரு தாயாக வயிறெறியுது, ஒரு சகோதரியாக வயிறெறியுது. இது இது இந்த மாதிரியான வன்கொடுமைகளை கேட்கும் போது தினம் தினம் பெண்கள், குழந்தை முதல் மூதாட்டி வரை இந்த டிஎம்கே ஆட்சியில, இந்த திமுக ஆட்சியில பாதுகாப்பே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது தினந்தோறும் வைத்தறிச்சலா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான கேஸ் வெளியில இருக்கு, தெரியாத எவ்வளவு கேஸ் வெளியில இருக்கு தெரியுமா? திருச்சியில சில நாட்களுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி எரிச்சு கொன்னு இருக்காங்க. என்ன காரணம்? இந்த மாதிரி பல்வேறு இடத்துல சென்னையில இதே மாதிரி ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி ஒரு பெண் உடம்பு முடியல ஹாஸ்பிட்டலுக்கு வரா. அப்ப அந்த மருத்துவர் என்னன்னு பார்த்து இந்த பெண் எட்டு பேரால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது பேரதிர்ச்சியா இருந்திருக்கு. ஆனா இதே இந்த அரசு அந்த ஏழு பேரையும் வந்து கைது பண்ணாம இரண்டு பேர்களை மட்டுமே கைது பண்ணி அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜகம் அரங்கேறி இருக்கு. அதாவது அந்த அஞ்சு பேருக்கும் இந்த டிஎம்கே அரசு எந்த விதத்துல பாதுகாப்பு கொடுத்து அவங்க வெளியில இருக்கணும்னு நினைச்சாங்கன்னு தெரியல. அந்த பெற்றோர்களையும் துன்புறுத்தி இருக்காங்க. இத பார்த்த சென்னை உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அவங்க வந்து அவங்க கையில வந்து சிபிஐ சட்டத்தை எடுக்கணும்னு சொல்லி சிபிஐக்கு இந்த விசாரணைக்கு அனுப்பி அதுக்கப்புறமா இந்த விசாரணை நட நடந்திருந்தது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பல்வேறு இடத்துல தினந்தோறும் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? போதை, போதை, போதை தான் காரணம். அது மதுவா இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், இந்த போதை பழக்கத்திற்கு பதினெட்டு வயசு ஆனாதான்றது கிடையாது. இந்த காலத்துல பதினோரு வயசுல பன்னெண்டு வயசுல இருந்து ஆண் மகன்கள் போதைக்கு எப்படியோ பழக்கப்படுத்திடுறாங்க. அதுக்கு காரணம் போதைகள், கஞ்சா எல்லாமே ரொம்ப சரளமா ஒயிட்லயும் பிளாக்லயும் கிடைக்குதுன்னு தான் அர்த்தம். இந்த கோவை பாலியல் வன்கொடுமையில பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும்.
இதுல பத்து மணிக்கு இந்த மாதிரியான அவங்க தண்ணி அடிச்சுட்டு போதை, அதாவது தலைக்கு ஏறிச்சு, அதனாலதான் என்ன நடந்ததுன்னே தெரியலன்னு சொல்றாங்க. பதினோரு மணிக்கு திருப்பி தண்ணி அடிச்சிருக்காங்க. இப்ப பதினோரு மணிக்கு எங்க அவங்களுக்கு தண்ணி கிடைக்குது? ஒயிட்ல கிடைக்குதா தண்ணி? எப்படி அந்த தண்ணியை வாங்கி நீங்க குடிக்கிறீங்க? அப்ப இந்த மாதிரி இந்த அரசு அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறையினர் எல்லாருமே தப்ப பார்த்து நடக்கட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் அரங்கேறிட்டு இருக்கு தினந்தோறும். எப்படி எங்க வீட்டு பிள்ளைகள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியமா அனுப்ப முடியும்? நீங்க கேட்கலாம், ஒதுக்குப்புறமா போறாங்க அதனாலதான் நடக்குதுன்னு. ஏன் பொதுவெளியில இந்த மாதிரி பெண்களுக்கு ஆபாசங்களும் பாலியல் வன்கொடுமைகளும் நடக்கலையா? பள்ளியில நடக்கலையா? கல்லூரியில நடக்கலையா? ஆசிரியர்கள் வந்து பெண்களுக்கு சீண்டல் கொடுக்கறது இல்லையா? எவ்வளவு பேர் பல்வேறு இடத்துல பொது வெளியில இந்த மாதிரி சீண்டல்களுக்கும் வன்கொடுமைகளுக்கும் பெண்கள் உள்ளாகிறாங்க. ஏன் இந்த திமுக அரசுல இது நடக்குது? இதுக்காகவே இந்த திமுக அரசு பதவி விலகி ஆகணும். இந்த அஞ்சு வருஷம் முடிய போகுது. பல்வேறு ஆர்ப்பாட்டம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பால் விலை உயர்வு, இந்த உயர்வு, அந்த உயர்வு, பல உயர்வு. அந்த அந்த உயர்வுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றது மக்களுக்காக. ஆனா இந்த மாதிரி பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் ஏண்டா இந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம் நம்ம, ஏன் பெண்களுக்கு இப்படி நடக்குது, ஏன் இந்த அநீதி நடக்குது அப்படின்னு வயிறு எரிஞ்சுதான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க பண்றோம். சந்தோஷமா பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான தீய சக்தி திமுக அரசு, இந்த ஆட்சிதான் இவங்களோட அவர்களுடைய வாழ்நாளில் இதுக்கப்புறம் இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வரவே கூடாது. இந்த மாதிரி ஒரு உறுதிமொழி நம்ம எல்லாரும் எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான அரக்கர்களை அரக்கர்களாக உருவாக்குவது இந்த அரசு. ஏன் அரசு அதிகாரிகள், அதுவும் காவல்துறையினர் நம்மளோட முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுக்கு கீழே, டைரக்டான கட்டுப்பாட்டுக்கு கீழே வராங்க. அப்ப முதலமைச்சர் எந்த அளவுக்கு காவல்துறையினர்கள் எல்லாரையும் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏன் இந்த குற்றங்கள் நடக்குது? ஒரு சின்ன டேட்டா சொல்லணும்னா, குழந்தைகளுடைய குற்றங்கள் பதினைந்து சதவிகிதம் இந்த அரசு வந்தோன்னு அதிகரிச்சிருக்கு. ஐம்பது ஐம்பது சதவிகிதம் போக்சோ குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி முப்பத்தி ஏழு சதவிகிதம் கொலைகள் அதிக லாக்அப் டெத் அதிகரிச்சிருக்கு. பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் வன்கொடுமைகள் நடந்து அரங்கேறி இருக்கு. அறுபது சதவிகிதம் பெண்களுக்கான குற்றங்கள் அரங்கேறி இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு குற்றங்கள் இதுல அதிகரிச்சுட்டுதான் இருக்கே தவிர கம்மியாகல. சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, முன்னாடி எல்லாம் நாங்க வந்து அதாவது முன்னாடி காலத்தெல்லாம் எஃப்ஐஆர் போட பயப்படுவாங்க. ஆனா இப்ப தைரியமா இந்த இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட தைரியமா முன்னு வராங்கன்றாங்க. இது ஒரு பெருமையா? பாலியல் வன்கொடுமை நடந்து எஃப்ஐஆர் போடுறதுன்றது ஒரு பெருமையா? கண்டிப்பா கிடையாது. இத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் நம்ம இந்த திமுக அரசுக்கு எதிராக பெண்கள் ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல இருக்கோம். அதனாலதான் இந்த அயராது மழையிலும் நாங்க எல்லாம் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கோம். இது பொதுமக்களுக்கு தெரியணும். எங்களுக்காக நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் பொது வெளியில பண்ணல, பொதுமக்களுக்காக, குழந்தைகளுக்காக. பெண்கள் இங்க எவ்வளவு பள்ளி பெண்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த புரிதல் வரணும், ஜாக்கிரதையா இருக்கணும். செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். கையில பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க, டெய்லி வச்சுக்கோங்க. எப்படி அத்தியாவசிய அத்தியாவசியமான விஷயங்களை பேக்ல வச்சுக்கிறீங்களோ பெப்பர் ஸ்ப்ரே கையில வச்சுக்கோங்க. மிளகா பொடி கூட பொட்டலத்தை மடிச்சு எடுத்துட்டு போங்க பள்ளிகளுக்கு. இந்த மாதிரி பல்வேறு திட்டம் அரசு தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம தாங்க சரியா இருந்துக்கணும். அந்த மாதிரி நம்மளை பாதுகாக்க என்னெல்லாம் நடவடிக்கை நம்ம எடுக்க முடியுமோ, பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடங்க. சோசியல் மீடியால ரொம்ப போய் உள்ள போய் பிரச்சனைக்கு உள்ளாகாதீங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லி மழை வந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால என்னுடைய உரையை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.